ஆமாம், முதல்ல இவங்க என்ன சொல்கிறாங்க? முதல் குற்றச்சாட்டு என்னதுங்க? இந்த ஆள் ஓய்வு நாளை கடைபிடிக்கல, அதனால இந்த ஆள் எங்கேருந்து வரல? கடவுள்கிட்ட இருந்து வரல. ரெண்டாவது இங்கே என்ன சொல்கிறாங்க? இந்த ஆள் யாரு? பாவி. இயேசு யாரு? பாவி என்று அறிந்திருக்கிறோம். சரியா? ரெண்டாவது குற்றச்சாட்டு. ஓகேவா? பாவி என்று அறிந்திருக்கிறோம். ஆ
அவன் பிரத்யுத்தரமாக,
இருங்க, மேலே வாசிங்க. குருடனா இருந்த மனுஷன், நீ தேவனை மகிமைப்படுத்து, இந்த மனுஷன் பாவி என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த ஆளை பற்றி எங்களுக்கு என்ன ரூமர் வந்திருக்குது, கேள்விப்பட்டிருக்கிறோம். என்னன்னு, இந்த ஆள் ஒன்றும் கரெக்டான ரபி இல்லை, இவர் வந்து ஃப்ராடு அப்படின்னு தகவல் வந்திருக்குது. அவன் பாவின்னு எங்களுக்கு தெரியும். நீ கடவுளை மகிமைப்படுத்து, நீ மகிமைப்படுத்தலை உன்னை நாங்கள் என்ன பண்ணிடுவோம்? தள்ளி வச்சிருவோம். மிரட்டுறாங்க. சரியா? ரைட். அப்புறம் வாசிங்க.
அவன் பிரதியுத்தரமாக, அவர் பாவி என்று எனக்கு தெரியாது, நான் குருடனாயிருந்தேன், இப்பொழுது காண்கிறேன், ஒன்றுதான் எனக்கு தெரியும் என்றான்.
பிரதியுத்தரமா. ஆ ஆ ஆ சார் எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது சார். நான் இவரை என்னைக்கு பார்த்தேங்க, அவர் பாவின்லாம் எனக்கு தெரியாதுங்க. நான் குருடனாக இருந்தனுங்க, அவர் என்கிட்ட வந்தாருங்க, எனக்கு பார்வை கொடுத்தாருங்க, அவ்வளோதாங்க எனக்கு தெரியும். உடனே இந்த லூசுங்க இல்லை இந்த வைராக்கியம் பிடிச்சவனுங்க மறுபடி கேட்குறானுங்க பாருங்க. ஆ
மறுபடியும் அவனை நோக்கி, உனக்கு என்ன செய்தால் உன் கண்களை எப்படி திறந்தான் என்றார்கள்.
ஆ ஆ பார்த்தீங்களா? எத்தனை முறை திருப்பி கேட்டாலும் நாங்கள் எதை தான் சொல்லுவோம்? நடந்ததை தான் சொல்லுவோம். நீ திருப்பி கேட்டதுனால மாற்றி சொல்லிடுவோமா? சொல்ல மாட்டோம். நடந்தது என்னது? உண்மையாக நடந்தது. இது என்ன இல்லை, திரிச்சுட்ட கதை இல்லை. அதனால எத்தனை முறைங்க சொல்றது, நான் தான் இப்போ தானே சொன்னேன் அப்படின்னு இப்போ யாருக்கு டென்ஷன் ஆகுது? பார்வை பெற்ற அந்த மனிதருக்கு டென்ஷன் ஆகுது. முன்னமே உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் கேட்கல, மறுபடியும் என்கிட்ட கேட்குறீங்க. ஏன் உங்களுக்கும் அவருக்கு சீசர் ஆயிரணும்னு ஆசை இருக்குதா? இயேசுவுக்கு சீசர் ஆயிரலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு உன்னை அவங்களுக்கு பொத்துக்கிட்டு வருது கோபம். இருபத்தி எட்டாம் வசனம்.
அப்பொழுது அவர்கள் அவனை வைத்து,
அவர்கள் அவனை திட்டி அவனை திட்டி
நீ அவருடைய சீசர்,
ஏய் கபோதி, நீதான் அவன் சீசர், நாங்க யாரு?
மோசேயுடைய
மோசேயோட சீசர்.
என்ன நினைச்சிட்டு இருக்கிற எங்களை பார்த்து ஆ அப்படின்னு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுகிறார். சரியா? ஆ
மோசேயோடே தேவன் பேசினார் என்று அறிவோம், இவன் எங்கே இருந்து வந்தவன் என்று அறியோம் என்றார்கள்.
ம் சரி, இவன் அறியலன்னு சொன்னாக்கா அப்ப என்ன சொல்லணும்? சரிங்க நான் உங்களுக்கு சொல்லித்தரேங்கிறார் இவர். ரைட்டா? இயேசு எங்கேருந்து வந்தாருன்னு எங்களுக்கு தெரியல. மோசே எங்கேருந்து வந்தாரு? தேவன்கிட்ட இருந்து வந்தாரு. இந்த ஆள் எங்கேருந்து வந்தாருன்னு தெரியல. உடனே குருட என்ன சொல்றான்?
அதற்கு அவர் அவர் என் கண்களை திறந்திருந்தும் அவர் எங்கே இருந்து வந்தவர் என்று நீங்கள் அறியாதிருக்கிறது.
ஆ ஆ ஆ என்னங்க நீங்க சொல்றது அநியாயமா இருக்குதுங்க. ஏங்க என் கண்ணையே ஒருத்தர் திறந்துருக்கிறாரு, அவரை போய் எங்கேருந்து வந்தாருன்னு தெரியலங்கிறீங்களே. ஏங்க குருடன் கண்ணை திறந்துருக்கிறாருங்க, அப்ப அவர் எங்க இருந்தா வந்திருப்பாருங்க? கடவுள்கிட்ட இருந்தாங்க வந்திருப்பாரு அப்படின்னு அந்த குருடனை சொல்லும்போது ம் ம் போட்டு தள்ளுங்க.
பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறவர்
அடுத்த வார்த்தை இன்னொரு எக்ஸ்ட்ரீம் போறாரு. ஏங்க பாவம் செய்யறவனுக்கு கடவுள் வந்து
செவி கொடுக்கிறவர் என்று அறிந்திருக்கிறோம்.
ஏதோ அவன் சொல்ற பேச்ச கடவுள் கேட்பாருங்களா? பாவம் செய்யறவனா அக்கிரமம் பண்றவனா கேட்க மாட்டாருங்க. ஆ
ஒருவன் தேவ பக்தியுள்ளவனாயிருந்து
கடவுள் மேல அன்பா இருந்து கடவுளுக்கு பிடிச்சதை செஞ்சா அவனுக்கு செவி கொடுப்பார், அவன் சொல்றத கேட்பாருங்க.
அவருக்கு சித்தமான செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார்.
ஆ
பிறவி குருடனுடைய கண்களை
பிறவியிலேயே குருடனா பிறந்த ஒருத்தன் கண்ணை
ஒருவன் திறந்தான் என்று உலகம் உண்டான
திறந்தான்னு உலகம் உண்டானதுல இருந்து நம்ம கேள்விப்படவே இல்லைங்களே. ஆ
அவர் தேவனிடத்திலிருந்து வராதிருந்தால் ஒன்றும் செய்ய மாட்டாரே என்றார்.
ஆ போ, இப்ப யாரு பிரசங்கம் பண்றது? பார்வை பெற்றவர். என்னங்க இப்படி சொல்லி போட்டீங்க?
தைரியமா பேசுறார்.
என்ன தைரியம் பாருங்க இல்ல? ஏன்னா அவர் ஆண்டவர்கிட்ட குருட்டு தன்மையோட கொடூரத்தை அனுபவித்து இப்போது பார்வையுடைய மகத்துவத்தை என்ஜாய் பண்றாரு. அதனால பேச புரியுதுங்களா? இருளுக்குள்ள கடந்த ஒருத்தனோட வாழ்க்கையில என்ன வந்திருக்குது? ஒளி வந்திருக்குது, வெளிச்சம் வந்திருக்குது. இவ்வளோ நாள் யாரையாவது நம்பி ஏங்க என்ன அங்க கூட்டிட்டு போய் விடுங்கன்னு கேட்டுட்டு இருந்த ஆள் இப்ப என்ன பண்ணுவாரு? தனியா தானா எல்லா இடத்துக்கும் போக ஆரம்பிச்சிட்டாரு. அதனால தைரியமா சொல்ற, ஐயா, உங்களுக்கும் எனக்கும் பாவத்தோட கொடூரத்தன்மை தெரியுமில்ல? பாவம் எப்படி நம்மளை அடிமைப்படுத்திச்சுல்ல? அதுல இருந்து இயேசு நம்மளை என்ன பண்ணிட்டாரு? விடுதலையாக்கி பாவங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாரு? மன்னிச்சிட்டார். பாவ பிராயச்சித்தத்துக்காக நம்ம நாட்டில் உள்ள எத்தனையோ பக்த கோடிகள் எங்கெங்கேயோ அலையிறாங்க, எங்கெங்கேயோ ஓடுறாங்க. ஆனால் இயேசுநாதர் என்ன சொன்னார்? ஒரு வார்த்தை தான், என்ன நீ நம்புனா உன் பாவத்தை நான் என்ன பண்ணுறேன்? மன்னிக்கிறேன். என்ன நம்புனா போதும், என்கிட்ட உன் பாவத்தை ஒத்துக்கிட்டேன்னா போதும், நான் உன் பாவங்களெல்லாம் உனக்கு என்ன பண்ணிடுறேன்? மன்னிச்சிட்றேன்னாரு. அந்த மன்னிப்பை பெற்றுக்கிட்ட நாம இந்த மன்னிப்பை மற்றவங்கிட்ட சொல்லாமல் இருக்க முடியுமா? பார்வை பெற்றுக்கிட்ட இவனால பார்வை கொடுத்தவரை பற்றி சொல்லாம இருக்க முடியுமா? முடியாது. அதனால தான் சொல்றேன், உலகம் உண்டானதுல இருந்துங்க யாராவது ஒரு குருடன் கண்ணை திறந்திருக்காங்களாங்க? இன்னைக்கு என் கண்ணை திறந்திருக்கிறாருன்னா அவர் கட்டாயமா யார்கிட்ட இருந்தா வந்திருக்கிறாரு? கடவுள்கிட்ட இருந்தாங்க வந்திருக்கிறார். இயேசுநாதர்கிட்ட வந்து சொல்றாங்க, ஏங்க ரபி ரபின்னு கூப்பிடவே உங்களுக்கு கஷ்டமா தான் இருந்திருக்கும். பாருங்க, எல்லாம் குழந்தைங்களாம் கத்திட்டு இருக்குது, என்ன நீங்க பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு வர்றீங்க? அவங்களாம் அமைதியா இருக்க சொல்லுங்க. ஆண்டவர் சொல்றாரு, இவங்கெல்லாம் அமைதியா இருந்தா கல்லுகள் எல்லாம் கூப்பிடும், பரவாயில்லையா? சுத்தி இருக்கிற கல் மலை எல்லாம் பாட்டு பாடினா தாங்குவீங்களாடா நீங்க? புரியுதுங்களா? நீங்களும் நானும் பேச வேண்டிய நேரத்தில் ஆண்டவருடைய அன்பை மற்றவங்களுக்கு சொல்லாம விட்டுட்டா, பேசாம விட்டுட்டா அநேகர் அந்த பாவத்துக்குள்ள அழிஞ்சு போயிடுவாங்க. நீங்களும் நானும் சொல்ல வேண்டிய தருணத்திலே சொல்லிதான் ஆக வேண்டும். இதுதான் இந்த பார்வை பெற்ற மனிதர் பண்றார். சரிங்களா? ஓகே, இப்ப பாருங்க, அவர் தேவனிடத்திலிருந்து வராதிருந்தால் ஒன்றும் செய்ய மாட்டாரே என்றான். அவன் பேசி முடிச்சிட்டான்.
அவர்கள் அவனுக்கு பிரதியுத்தரமாக,
அவனுக்கு பிரதியுத்தரமாக, முழுவதும் நீ எங்களுக்கு போதிக்கிறாயோ என்று சொல்லி அவனை புறம்பே தள்ளிவிட்டார்.
முழுவதும் பாவம் செய்கிறவர்களை எங்களுக்கு போதிக்கிறாயோ?
லேலோயா. அவனை என்ன பண்ணிட்டாங்க? புறம்பே தள்ளிட்டாங்க.
அப்ப நாம என்ன கவனிக்கிறோம், என்ன புரிந்து கொள்றோம் அப்படின்னாக்கா, இந்த பார்வை கிடைச்ச ஒரு ஆள் மேல அவங்களுக்கு என்ன இல்லை, மகிழ்ச்சி இல்லை. இயேசுங்கிறவருக்கு ஒரு பெரும் கூட்டம் என்ன ஆகுது, ஓடுதுங்கிற பொறாமை, ஒரு பொறாமை, மத வெறியினால் வந்த பொறாமை. இன்றைக்கும் உலகத்துல நிறைய நாடுகள்ல கிறிஸ்தவர்களை தாக்குறாங்க, அடிக்கிறாங்க, தேவாலயங்களை உடைக்கிறாங்க. ஏன் தெரியுமா? வேற ஒண்ணுமே இல்லை, பொறாமை. வேற ஒண்ணுமே இல்லை, என்னதாங்க? பொறாமை. அதான் இங்க பார்க்கணும், பொறாமையினால. சரி, அடுத்தது என்ன பார்க்கிறோம்? அவனை புறம்பே தள்ளுன உடனே இது வரைக்கும் என்ன நடந்துச்சுங்க? அதாவது குருடங்கட்ட அந்த மத தலைவர்கள் இல்லைன்னா மத பொறுப்பாளர்கள், மத முன்னோடிகள் பேசுறாங்க. ரெண்டாவது அவனுடைய பெற்றோர்கிட்ட பேசுறாங்க, மறுபடியும் அவங்கிட்ட பேசுறாங்க. இந்த ஆளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் எங்களையே எழுத்து பேசுறான்னு அவனை என்ன பண்ணிட்டாங்க, ஆலயத்தை பிடிச்சி இருந்து தள்ளி விட்டாங்க. தள்ளி விட்ட பின்னால என்ன நடக்குது பாருங்க, வாசிங்க.
அவனை அவர்கள் புறம்பே தள்ளிவிட்டதை இயேசு கேள்விப்பட்டு, ஹல்லேலூயா.
ஆமே, நல்லா கவனிங்க சார். உங்களை யாராவது புறம்பே தள்ளினால் அது யாருக்கு தெரியும்? இயேசுவுக்கு தெரியும். உங்களை யாராவது அற்பமா என்னன்னா அது யாருக்கு தெரியும்? ஆண்டவர் இயேசுவுக்கு தெரியும். உங்களுக்கு விரோதமா யாராவது சதி செஞ்சா, மந்திரம் வச்சா, மாந்திரிகம் வச்சா அது யாருக்கு தெரியும்? இயேசுவுக்கு தெரியும். இயேசுவை நீங்கள் நம்பி இருக்கும்போது உங்களுக்கு விரோதமா யாராவது சதி பண்ணாங்கன்னா அது தேவனுக்கு தெரியும். அதனால் நீங்க பயப்பட வேண்டியதில்லை, சரிங்களா?
ஆமென்.
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு அதை கேள்விப்பட்டு
அவனை கண்டபோது, நீ தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறாயா என்றார்.
ம் அடிப்படை கேள்வி இது ஒண்ணுதான் சார். அடிப்படை கேள்வி என்ன? தேவனுடைய குமாரன், கடவுளிடத்திலிருந்து வந்த அவதார புருஷனாகிய இயேசுவின் இடத்துல நீ நம்பிக்கை வச்சிருக்கிறியா, விசுவாசம் வச்சிருக்கிறியா? அதுதான் பேசிக் கொஸ்டின், வேற ஒண்ணுமே கொஸ்டின் கிடையாது. ஒரு ரெண்டு வசனம் வாசிக்கலாமா? யோவான் ஒன்னு பன்னெண்டு வாசிங்க, தெரிஞ்ச வசனம் தானே. யோவான் ஒன்னு பன்னெண்டு. இயேசுங்கிற அந்த பெயரின் மேல் நம்பிக்கை வைத்தவர்களாய் இயேசுவே என் வாழ்க்கையில் வாரும் என்று யாரெல்லாம் அவரை ஏற்றுக்கொண்டார்களோ அத்தனை பேர்களும் இறைவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர்களுக்கு கடவுள் அதிகாரம் கொடுத்திருக்கு. இப்ப என்ன பேசிக் என்னது? அவர் மேல வைக்கிற விசுவாசம். இயேசு எதையுமே கேட்கல. நீ காணிக்க கொண்டு வா, தானியத்தை கொண்டு வா, உருண்டு பொருள் அல்லையில குத்திக்கோ, ஒன்னும் கேட்கல. முள்ளு மேல நட, சரியா, ஒன்னும் சொல்லல. அவர் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றாரு, என்னிடத்தில் நீ விசுவாசமாய் இருக்கிறாயா? Do you believe me? Whole Christian life, முழு கிறிஸ்தவ வாழ்க்கையும் என்னதாங்க? நீ தேவனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறாயா? அவ்வளவுதான் கேள்வி. சின்ன வயசுல கிறிஸ்தவர்களான அநேகர் இங்க இருப்பீங்க, இடையில கிறிஸ்தவர்களா மாறினவங்க இருப்பீங்க, எல்லாருக்குமே பல வருஷம் அனுபவத்துல இருப்பீங்க, ஊழியம் செய்யறவங்க நிறைய இருக்கிறோம். நம்ம எல்லாருக்குமே கேள்வி என்ன? நீ தேவனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறாயா? அதான் கேள்வி. இன்னொரு வசனம் வாசிக்கலாமா? லூக்கா பதினாறா பதினாறு கடைசி வசனம் என்னன்னு பாருங்க. லூக்கா பதினாறு கடைசி வசனம், லூக் சிக்ஸ்டீன் லாஸ்ட் வசனம். அதே தான் வாசிங்க.
அதற்கு அவன், அவர்கள் மோசேக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் சென்று பார்க்கிறார், பைபிளிலிருந்து அவர்கள் விலகி போனாலும் நம்ப மாட்டார்கள் என்று சொன்னான்.
ஆ ஆ ஆ ஆ என்ன மாட்டாங்க? என்ன மாட்டாங்க? நம்ப மாட்டாங்க. கிறிஸ்தவ வாழ்க்கையோட எசன்ஸ் என்னது? நம்புறது. இயேசு கிறிஸ்து தான் தேவகுமாரன்னு நம்புறது. வான பரலோகத்துல இல்லைனாக்கா என்னது அது? பரதீசுல இருக்கிற ஆபிரகாமை பார்த்து யாரு கேட்கிற? இந்த ஐஸ்வர்யவான் கேட்கிறான், ஐயா. அதுக்கு முந்தின வசனம் முப்பதாவது, கடைசி வசனம் முப்பத்தி ஒன்னா, ஆ முப்பதாம் வசனத்துல, ஐயா நீங்க அந்த ஆளு என் வாசல்ல பிச்சை எடுத்துட்டு இருந்தானே, என் வாசல்ல உட்காந்து பொறுக்கி தின்னுட்டு இருந்தானே, அந்த ஆளை கொண்டு போய் உங்க மடியில வச்சிருக்கிறீங்களே, உங்க கௌரவம் என்ன ஆகுறதுங்க? உங்க கௌரவம் என்ன ஆகுறதுங்க? ஆனா அவரு சொல்றாரு, நீ பூமியில இஷ்டத்துக்கு ப தின்ன உருண்டை எல்லாம் உனக்குன்னே சேர்த்து வச்சிட்டு இருந்தடா, நீ அதனால இப்ப எங்க இருக்கிற? நரகத்துல கிடக்குற. அவன் பூமியில என்ன பண்ணான்? கஷ்டத்து மேல கஷ்டத்தை பட்டான். அதனால அவன் இப்ப எங்க இருக்கிறான்? பரலோகத்துல இருக்கிறான், சொர்க்கத்துல இருக்கிறான். அதனால நீ வந்து இவனை பார்த்து ஏங்காதங்கிற மாதிரி பேசுற. உடனே இவன் கேட்கறான். முப்பதாம் வசனம் வாசிங்கய்யா.
அதற்கு அவன், அப்படி அல்ல, தகப்பனாகிய ஆபிரகாமே, மரித்தோரிலிருந்து ஒருவன்
அவன் அப்படி அல்ல ஆபிரகாமே, செத்தவங்கள்ல இருந்து ஒருத்தன் உயிரோட எந்திரிச்சு போயிட்டா மனம் திரும்புவார்கள்.
அவர்களிடத்துக்கு போனால் மனம் திரும்புவார்கள் என்றான்.
என்ன பண்ணுவாங்க? இவனுக்கு ஆத்ம பாரம் எங்க போய் வருது? நரகத்துக்கு போய் வருது. யார் மேல ஆத்ம பாரம் வருது? கூட பிறந்த சகோதரர்கள் மேல, ஐந்து பேர் மேல ஆத்ம பாரம். என்ன சொல்றான்? நான் மனம் திரும்பாம போயிட்டேங்க சார், அவங்களாவது என்ன ஆகட்டும், மனம் திரும்பட்டும். நான் நம்பாம போயிட்டேன் சார், அவங்களாவது என்ன பண்ணட்டும், நம்பட்டும். ஆபிரகாம் சொல்றாரு, யார் போனாலும் நம்ப மாட்டாங்க. புரியுதுங்களா? இயேசுவை நீங்க சொல்லுகிற ஆண்டவர் இயேசுவை சிலர் நம்புவார்கள், அநேகர் நம்ப மாட்டார்கள். மார்க் பதினாறு பதினாறு வாசிங்க. மார்க் பதினாறு பதினாறு ஆண்டவர் இயேசுவே சொன்ன வார்த்தை பதினாறு பதினாறு வாசிங்க.
விசுவாசம் உள்ளவனாய்
விசுவாசம் யாரெல்லாம் நம்பிக்கையோட, ஆ வாசிங்க,
ஞானஸ்நானம் பெற்றவன்
நம்பிக்கையோட இயேசு மேல நம்பிக்கை வச்சு ஞானஸ்நானம் பெற்றவர்கள் ரட்சிக்கப்படுவாங்க, சொர்க்கலோகத்துக்கு வந்துருவாங்க.
ரட்சிக்கப்படுவான். விசுவாசியாதவனோ
யாரெல்லாம் நம்பலையோ அவங்க எல்லாம் நரகத்துக்கு போயிருவாங்கன்னு இயேசு தெளிவா சொல்லிட்டார்.
ஆக்கினைக்குள்ளாகுவான்.
இயேசுவை சொல்லி யார் நம்புறாங்களோ அவர்கள், யார் நம்பி ஞானஸ்நானம் எடுக்கிறாங்களோ அவர்கள் எங்க வந்துருவாங்க? சொர்க்கத்துக்கு வந்துருவாங்க. யார் நம்பலையோ அவங்க எங்க போயிருவாங்க? நரகத்துக்கு போயிருவாங்க. இயேசுவே சொன்ன வார்த்தை. அப்ப கிறிஸ்தவ வாழ்க்கையோட ஒட்டுமொத்த சாராம்சம் என்னது? இயேசுவின் மேல வைக்கிற நம்பிக்கை, விசுவாசம். சரிங்களா? ஓகே, இப்ப மறுபடியும் ஒன்பதாம் அதிகாரத்துக்கு வாங்க. யோவான் ஒன்பதுக்கு முப்பத்தி ஆறு வாசிங்க.
அதற்கு அவன், ஆண்டவரே, அவரிடத்தில் நான் விசுவாசமாய் இருக்கும்படிக்கு அவர் யார் என்றான்.
ம் ம் ஆ பாருங்க, இயேசு யாருன்னே யாருக்கு தெரியாது. தேவனோட குமாரன் யாருன்னே யாருக்கு தெரியாது. பார்வை அடைஞ்ச அந்த குருடனுக்கு தெரியாது. சரியா? பார்வை பெற்றுட்டான். பார்வை கொடுத்தவர் தேவன்கிட்ட இருந்து வந்தவர் தாங்க அப்படின்னு அடிச்சு பேசிட்டான். ஆனா இவர் தேவனுடைய குமாரன் அவனுக்கு தெரியாது. இவர் தான் எனக்கு பார்வை கொடுத்தவர்னு ஆள தெரியும், ஆனா அவரோட ஐடென்டிட்டி தெரியாது.
சரிங்களா? இப்ப அவர் சொல்றாரு, உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிற நான் தான்பா அவரு. உடனே அவன் என்ன சொல்றான்? ஐயா நீங்களா? நான் நம்புறேங்க ஐயா, நான் நம்புறேங்க ஐயா அப்படின்னு அவர் காலில் உளுந்து என்ன பண்றான்? பணிந்து கொள். ஆமென். இயேசுநாதருக்கு தேவை இந்த மாதிரி விசுவாசம்தான். மார்க்க ரீதியும் தர்க்க ரீதியா பேசிட்டு இருக்கிறவனா இயேசுவுக்கு தேவையே இல்லை. யார் உண்மையாய் நம்புகிறார்களோ அவர்கள் மீது தேவன் என்ன பண்றாரு? பிரியமா இருக்கிறார். கடைசியா அந்த அதிகாரத்துக்கு ஒரு கன்க்ளூஷன், முப்பத்தி ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது இயேசு, காணாதவர்கள் காணும்படியாகவும்
இயேசு யாரெல்லாம் இதுவரைக்கும் பார்க்காம இருக்கிறாங்களோ அவங்க பார்க்கும்படியாகவும், யாரெல்லாம் நான் பார்க்கறேன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் குருடர் ஆகும்படியாகவும் நியாயம் தீர்ப்புக்கு நான் இந்த உலகத்தில் வந்தேன்.
காண்கிறவர்கள் குருடர் நியாயத்தீர்ப்புக்கு நான் இந்த உலகத்தில் வந்தேன்.
நல்லா புரிஞ்சுக்குங்க. இயேசு கிறிஸ்து ரட்சகரா வந்தாரு. சிலுவையில நமக்காக தன்னோட உயிரை கொடுத்தாரு. மூணாவது நாள் இயேசு உயிரோட எந்திரிச்சார். உயிரோட எந்திரிச்ச இயேசு நாற்பது நாள் என்ன பண்ணாரு? சீடர்களுக்கு காட்சி கொடுத்தாரு. காட்சி கொடுத்த இயேசு எங்க போயிட்டாரு? சீடர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே மேகம் வந்து அவர் என்ன பண்ணிருச்சு? தூக்கிட்டு போயிருச்சு. சரியா? உங்க கண்களுக்கு முன்னால சொர்க்கத்துக்கு போன இயேசு நீங்க எப்படி பார்த்தீங்களோ அப்படியே திரும்ப வருவார்னு தேவ தூதர்கள் சொன்னாங்க. சரியா? இயேசு சொர்க்கத்துக்கு போயிட்டாரு. நம்மளுக்காக அவரோட கூட நம்ம குடியிருக்கிறதுக்கு அவர் என்ன ரெடி பண்ணிட்டு இருக்கிறாரு? குவார்டர்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாரு. குவார்டர்ஸ் எல்லாம் ரெடி பண்ண பின்னால அவர் வந்து அவர் இருக்கிற இடத்துல நாமளும் அவர் கூட இருக்கும்படி நம்மளை அவர் கூட கூட்டிட்டு போக போறார். இதுதான் நம்பிக்கை, கிறிஸ்தவத்தோட நம்பிக்கை. கிறிஸ்தவத்தோட ஆணி வேர் நம்பிக்கை என்னது? நாம் எல்லாரும் சாவோம், ஒரு நாள் உயிரோட எந்திரிப்போம். எல்லாருக்குமே என்ன உண்டு? சாவு உண்டு. ஆனா கிறிஸ்தவங்களுக்கு என்ன நம்பிக்கை உண்டு? உயிரோட எந்திரிச்சு இயேசு கிறிஸ்துவோடு கூட என்றென்றைக்கும் முடிவில்லாத காலமா வாழுவோம். அந்த நம்பிக்கையை தான் இயேசு கொடுக்கிறார். சரிங்களா? அதை தான் இவர் சொல்றார். காண்றவங்க எனக்கு பார்வை இருக்குதுங்கிறவன் குருடன் ஆவனான், எவன் எனக்கு பார்வை இல்லைங்கிறானோ அவன் பார்வை பெறான். யாரு நான் பாவிங்க, நான் தவறு பண்ணியிருக்கேங்க, கடவுளோட மனசை துக்கப்படுத்திட்டங்கன்னு சொல்றானோ அவனுக்கு ஆண்டவர் ரட்சிப்பை கொடுக்கிறார். யாரு இயேசு எனக்கு தேவையில்லைன்னு சொல்றானோ, பாருங்க இந்த அதிகாரம் எடுங்க, லூக்கா பதினஞ்சு எடுங்க. லூக்கா பதினஞ்சு பதினஞ்சாம் அதிகாரத்துல ஏழாம் வசனம் வாசிங்க.
அதுபோல மனம் திரும்ப அவசியமில்லாத
ஆ என்ன அர்த்தம்? என்ன வார்த்தை? மனம் திரும்ப அப்படின்னா என்ன அர்த்தம்?
மனம் திரும்ப அவசியமில்லாத
ஏற்கனவே மனம் திரும்பிட்டானா? ஆ விரும்பல இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஆ நான் எவ்வளோ தர்மம் பண்றேன் தெரியுமா, எவ்வளோ சன்மார்க்கம் நான் நடக்கிறேன் தெரியுமா, எனக்கு எதுக்குங்க இயேசு அப்படின்னு கேட்குறாங்களே, அவங்க என்ன சொல்றாங்க? நாங்கெல்லாம் மனம் திரும்ப வேண்டியதில்லை. மனம் திரும்ப அவசியம் இல்லாத தொண்ணூத்தி ஒன்பது ஆளுகளை விட, தங்க பார்வையில நீதிமானா தெரிகிற ஆளுங்களை விட மனம் திரும்புகிற ஒரே ஒரு பாவி நிமித்தம் சொர்க்கத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டா. புரியுதுங்களா? இந்த ஆட்கள் மத தலைவர்கள் மனம் திரும்பல, ஆனா இந்த குருடன் மனம் திரும்பிட்டான், இயேசுவிடத்துல திரும்பி விட்டான். சரிங்களா? அதே அதிகாரம் பதினஞ்சுல பத்தாம் வசனம்.
அதுபோல மனம் திரும்புகிற ஒரே பாவியின்
ஆ ஒரே பாவியின் நிமித்தம் தேவனுடைய தூதருக்கு முன்பாக சந்தோஷம் உண்டாயிருக்கிறது.
தேவனுடைய தூதருக்கு முன்பாக சந்தோஷம் உண்டாயிருக்கிறது.
இல்லைங்களா? அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முன்னால இந்த குருடனோட வாழ்க்கை ஏன் பைபிள்ல எழுதி வச்சாரு? நீங்களும் நானும் அவர் கொடுக்கிற வெளிச்சத்தை பெறும்படியா. சரியா? நம்ம மூளை அறிவினால இயேசுவை புரிந்து கொள்ள முடியாது. நம்முடைய அனுபவத்தை வைத்து இயேசுவை புரிந்து கொள்ள முடியாது. இயேசு நம்ம மனசுக்குள்ள கொடுக்கிற வெளிச்சத்தினாலதான் இயேசுவை புரிந்து கொள்ள முடியும். நம்ம மனசுக்குள்ள இயேசு ஒரு வெளிச்சம் தருவார். இவர் தாங்க நான் இவ்வளோ நாள் தேடிட்டு இருந்தவர் அப்படிங்கிற ஒரு தெளிவு வரும். அப்ப இந்த இயேசுவின் கையில நம்முடைய வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணுவோம்? ஒப்பு கொடுப்போம். அதை தான் இந்த மனிதனோட வாழ்க்கையில பார்க்கணும். சரியா? இதை தான் இந்த குருடனுக்கு ஆண்டவர் பார்வை கொடுத்த சம்பவம். இது மாதிரி எல்லா சம்பவத்தையும் யோவான் விளக்கமாக எழுதலை. அதனால தான் அவர் கடைசியில் என்ன எழுதுறாரு? அவர் செஞ்ச அற்புதங்கள்லாம் எழுதுனா புஸ்தகம் உலகம் கொள்ளாத அளவு புஸ்தகம் எழுதணுங்கன்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு அற்புதத்துக்கு பின்னால் இத்தனை இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆவிக்குரிய அர்த்தங்கள் இருக்கு. சரிங்களா? அதனால ஆண்டவர் நம்ம முன்னால இந்த சம்பவத்தை நிறுத்தி இருக்கிறார். இப்ப இந்த ஒன்பதாம் அதிகாரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள், கருத்துக்கள் சொல்லலாம், கேட்கலாம்.